கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில் அநேக காரியங்களை குறித்து கலங்கி கொண்டிருக்கிறீர்களோ? இந்த காரியம் என்னமாய் முடியும்? இந்த காரியத்தை நான் தனியாய் செய்து கொண்டிருக்கிறேனே, உதவி செய்யக்கூட ஒருவரும் இல்லையே, எனக்கென்று யாரும் இல்லாத இந்த சூழ்நிலையில் நான் என்ன செய்ய போகிறேன் என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறேன். அன்பு மகனே, என் அன்பு மகளே, உங்களை பார்த்த ஆண்டவர் சொல்லுகிறார், நீ ஏன் அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? உனக்காக எல்லாவற்றையும் செய்ய நான் இருக்கும்போது நீ கலங்க வேண்டிய அவசியம் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது எப்படி முடியுமோ, இதை நான் எப்படி செய்ய போகிறேனோ என்று நீ அங்கலாய்க்க வேண்டிய அவசியம் இல்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனால் அதற்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அவர் நமக்காக எல்லாவற்றையும் செய்வார். அது என்ன காரியம் என்பதைத்தான் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். லூக்கா 10ஆம் அதிகாரம் 41ஆம் 42ஆம் வசனம். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய், தேவையானது ஒன்றே. மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்றார். ஆம், எனக்கு பிரியமான தேவஜனமே, இங்கே மார்த்தாள் அநேக காரியங்களை குறித்து கலங்கி கொண்டிருக்கிறார். நான் தனியாய் வேலை செய்து கொண்டிருக்கிறேனே, உதவிக்கு ஒருவரும் இல்லையே, என் தங்கை இருக்கிறாள், ஆனால் அவளும் எனக்கு உதவி செய்ய வரவில்லையே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற வேளையில் தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ ஏன் அநேக காரியங்களை குறித்து கலங்குகிறாய்? நீ கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. மரியாள் எப்படி என் பாதத்தை பிடித்து கொண்டாலோ அதே போல நீ என்னை பிடித்துக் கொள்வாய் என்று சொன்னால் உன்னுடைய சந்தோஷம் மிகுதியாய் இருக்கும். நீ கலங்க வேண்டிய அவசியம் இல்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இதை ஆங்கில மொழியாக்கம், ஒரு சில மொழியாக்கங்கள் எப்படியாய் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது தெரியுமா? நீ அநேக காரியங்களை குறித்து கலங்குகிறாய். அது மாத்திரமல்ல, கலங்கி கலங்கி நீ ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு வழி தப்பி போகிறாய், டிஸ்ட்ராக்ட் ஆகி போகிறாய் என்று மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த காரியத்தில் நாம் கவனமாய் இருக்க வேண்டும். அநேக நேரத்தில் நாம் கவலைப்பட்டு கவலைப்பட்டு ஆண்டவருடைய பிரசன்னத்தை விட்டு வழி விலகி போகுவதற்கு ஏதுவாயிருக்கிறது. அதில் நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, நாம் படுகிற கவலை நியாயம் உள்ளதா என்றால் இல்லை என்றுதான் வேதம் சொல்லுகிறது. ஒரு மூல மொழியாக்கத்தில் இந்த வார்த்தை கவலைப்பட்டு கலங்குகிறாய் என்ற வார்த்தை ஃபஸ் என்ற வார்த்தையாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் என்ன தெரியுமா? முக்கியமே இல்லாத ஒன்றுக்காக உணர்ச்சி வசப்பட்டு கவலைப்பட்டு கொண்டிருப்பதுதான் அது என்று அந்த வார்த்தைக்கு அர்த்தம் சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு பிரியமான தேவஜனமே, இன்றைக்கு ஆண்டவரும் உங்களை பார்த்து அதுதான் சொல்லுகிறார்.
என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிற காரியம் முக்கியமானது அல்ல. நீ வீணாய் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய், அது ஒரு விஷயமே அல்ல என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அது எப்பொழுது தெரியுமா? நீங்கள் ஆண்டவரை நல்ல பங்காய் தெரிந்து கொள்ளும் போது உங்களுடைய கவலைகளின் மத்தியில், போராட்டங்களின் மத்தியில் ஆண்டவருடைய பாதம் தான் என்று அவரை சார்ந்து கொள்ளும் போது அவர் உங்களை கவலைப்படும்படியாய் வைக்கவே மாட்டார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அநேக காரியங்களை குறித்து கலங்கி கொண்டிருக்கிறீர்களோ? என் வேதனை யாருக்கும் புரியவில்லையே, நான் இவ்வளவு கஷ்டத்தின் வழியாய் கடந்து வந்து கொண்டிருக்கிறேன், உதவி செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, எத்தனை பேச்சுக்கள், எத்தனை கேள்விகள், எத்தனை நிந்தையான வார்த்தைகள் என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற என் அன்பு மகளே, என் அன்பு மகனே, உனக்குத்தான் ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். தேவையானது என்ன தெரியுமா? என் பாதம்தான். அதை நீ பிடித்துக் கொள்வாய் என்று சொன்னால் இந்த ஏளன பேச்சுக்களை எல்லாம் மாற்றி உன் வாழ்க்கையில் நான் சந்தோஷத்தை கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவ ஜனமே, இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்து ஆண்டவர் ஒரே ஒரு காரியத்தை திரும்ப திரும்ப பேசிக் கொண்டிருக்கிறார். அது என்ன தெரியுமா? என்னை இந்த மாதத்தில் அதிகமாய் தேடு, என்னை அதிகமாய் பிடித்துக்கொள், என்னில் நிலைத்திரு என்று அதிகமாய் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்த நாளிலும் கவலைகளை சற்று ஒதுக்கிவிட்டு கர்த்தருடைய சமூகத்தில் அவர் பிரசன்னத்தில் வந்து அவரை பிடித்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது அவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.